இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
என் உறைவிடத்தை உங்கள் நடுவே நிறுவுவேன், நான் உங்கள் நடுவே உலவுவேன். நான் உங்கள் ஆண்டவர், நீங்கள் என் மக்கள். லேவியராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினொன்று பதினொன்று பனிரெண்டு ஆகிய வசனங்கள். இறை விசுவாசிகளே, மதிப்பிற்குரியவர்களே, கடவுள் மனிதர்களோடு எந்நாளும் வாழ ஆசைப்பட்டார். மனிதனோடு இருந்து மனிதனை வழிநடத்த வேண்டும் என்பதிலே கடவுள் மிகுந்த அக்கறை கொண்டிருந்தார். இதனை மனிதனும் உணர்ந்து ஏற்றுக்கொண்டான். ஆகவேதான் சாலமோன் அரசர் ஆண்டவர் எப்போதும் என்னோடு இருக்க வேண்டும், என்னை வழிநடத்த வேண்டும் என்று எண்ணி கடவுளுக்கான ஒரு அற்புதமான கோவிலை அவர் கட்டுகிறார். முதல் அரசராக புத்தகத்தை நாம் வாசித்தோம் என்றால் எட்டாவது அதிகாரத்திலே அந்த கோவிலை கட்டிய பிறகு உடன்படிக்கை பேழையை கொண்டு போய் கோவிலுக்குள் வைத்ததும் பத்து பதினொன்று ஆகிய வசனங்களிலே இப்படி வாசிக்கிறோம். ஒரு மேகம் ஆண்டவரின் இல்லத்தை மூடியது, ஆண்டவரின் மாட்சி கோவிலை நிரப்பியது. கோவில் கட்டப்பட்டவுடன் ஆண்டவரின் மாட்சி வல்லமை ஆலயம் முழுவதையும் நிரப்பியது என்று வாசிக்கிறோம். ஆகவே நாம் எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த கோவிலுக்குள்ளே ஆண்டவரின் மாட்சி வல்லமை நிரம்பி இருக்கிறது என்ற உணர்வோடு தான் நாம் நுழைகிறோம். கடவுள் என்னை ஆசீர்வதிக்கப் போகிறார் என்ற மிகுந்த ஆவலோடு நாம் அந்த ஆலயத்திற்குள்ளே நுழைய கடமைப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரின் மாட்சி அந்த ஆலயத்தை நிரப்பியவுடன் அந்த திருக்கோவிலை கடவுளுக்கு சாலமோன் அரசர் அர்ப்பணம் செய்வார். அர்ப்பணம் செய்வதற்கு முன்னதாக முதல் அரசராங்க புத்தகத்திலே எட்டாவது அதிகாரத்திலே அறுபத்தி ஒன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இஸ்ரேல் ஜனங்களை பார்த்து சாலமோன் அரசர் இப்படி சொல்லுவார்: நம் மூதாதையரைப் போல கடவுளின் நியமங்களின்படி நடக்கவும் விதிமுறைகளை கடைபிடிக்கவும் நம் கடவுளாகிய ஆண்டவரிடம் உங்கள் உள்ளம் முற்றிலும் பணிந்திருப்பதாக. இந்த கோயிலை நான் அர்ப்பணம் பண்ண போறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம எல்லாரும் கடவுளுக்கு முற்றிலும் பணிந்திருக்கின்ற மக்களாக வாழ வேண்டும் என்று பேசிய பிறகு அந்த கோவிலை அர்ப்பணம் செய்வார். திருக்கோவிலின் அர்ப்பணம் என்று சொல்லி அறுபத்தி இரண்டாவது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கலாம். இப்படி அர்ப்பணம் செய்த அந்த கோவிலை பார்த்தவுடன் கடவுள் சாலமோனோடு பேசுவார். முதல் அரசராம புத்தகத்திலே ஒன்பதாவது அதிகாரத்திலே மூன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். என் பெயர் விளங்க நீர் கட்டிய இக்கோவிலை நான் புனிதமாக்கினேன். என் கண்களும் என் இதயமும் என்னாலும் அங்கே இருக்கும். என் கண்களும் என் இதயமும் என்னாலும் அங்கே இருக்கும். ஆலயத்திலே ஆண்டவரின் மாட்சி எப்படி நிரம்பி இருக்கிறதோ அதே போன்று எந்த கோவிலுக்குள் நாம் சென்றாலும் அங்கே கடவுளின் கண்களும் இதயமும் நமக்காக இருக்கிறது. கோவிலுக்குள்ளே இருந்து கொண்டு நம்முடைய இதய உணர்வுகளையெல்லாம் கடவுள் அறிந்து நம்மளை ஆசீர்வதிக்கிறார் என்ற உணர்வோடு தான் நாம் ஆலயத்திற்குள்ளே நுழைய கடமைப்பட்டிருக்கிறோம். அவருடைய கண்களும் இதயமும் என்னாலும் இருக்கும் என்று கடவுள் பேசிய பிறகு தொடர்ந்து பேசுகிறார். முதல் அரசாங்கத்திலே ஒன்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்தில் ஆறு ஏழு எட்டு அந்த வசனங்களிலே வாசிக்கிறோம். நீ என்னுடைய கட்டளைகளை மீறி நடந்தால், ஒருவேளை நீ எனக்கு உகந்த பிள்ளையா வாழ மறுத்துட்டீனா, நீர் என்னுடைய பெயர் விளங்க கட்டிய கோவிலை என் பார்வையில் இராதபடி நான் தரைமட்டமாக்குவேன். இந்த கோவில் கற்குவியலாக மாறும் என்று பேசுகிறார். நீ எப்போ வந்து என் கட்டளையை மீறி போயிடுறியோ அப்போ இந்த கோயில் இருக்காது. இந்த கோயிலில் நான் இருக்க மாட்டேன், என்னுடைய கண்கள் இருக்காது, இருதயம் இருக்காது, என்னுடைய மாட்சி இருக்காது, நீ அழிவை தேடிக்கொள்வாய் என்று கோவில் அர்ப்பணிக்கின்ற போதே சாலமோன் அரசரோடு கடவுள் பேசிவிடுவார். கோவில் அழகாக கட்டப்பட்டிருக்கும், அர்ப்பணம் முடியும். சாலமோன் அரசரே கடவுளின் கட்டளைகளை மீறி நடப்பார். எல்லா மக்களும் கடவுளுக்கு ஏற்ற மக்களாக வாழாமல் தீமையிலேயே தீமை செய்வதிலேயே கருத்தாய் வாழ்வார்கள். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு அறுநூற்றி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக இன்று நாம் வாசித்த முதல் வாசகத்தின் தொடக்கத்திலே வாசித்தோம். யூதா அரசன் யோயாக்கிமின் மூன்றாவது ஆண்டில் பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசர் எருசலேமை கைப்பற்றினான், கோவிலை இடித்தான், கோவிலில் இருந்த கருவூலங்களையெல்லாம் கொள்ளையடித்து சென்றான் என்று நாம் வாசிக்கிறோம். அப்ப மனிதன் கடவுளை விட்டு ரொம்ப விலகி போயிட்டான், கடவுளுடைய பிரசன்னம் வேண்டான்னு விலகி போயிட்டான். ஆகவே எருசலேம் கோவில் அழிந்தது என்று வரலாற்றை நாம் வாசிக்கிறோம். எழுபது வருடங்கள் பாபிலோனிலே அடிமைகளாக இருந்த நம்முடைய மூதாதையர்கள் மீண்டும் சைரஸ்வனுடைய ஆட்சி காலத்திலே எருசலேமுக்கு செல்ல அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். எஸ்ரா புத்தகத்தை நாம் வாசித்தோம் என்றால் இந்த நிகழ்வு இருக்கும். அப்படி திரும்பி வந்தவர்கள் செருபாபேல் தலைமையிலே அந்த பழுதடைந்த எருசலேம் கோவிலை, கடவுளின் மாட்சி விளங்கிய இந்த ஆலயத்தை, கடவுளின் கண்களும் இருதயமும் இருந்த இந்த ஆலயத்தை நாம் இப்படி விட்டு விட்டோமே, கடவுளை விட்டு நாம் பிரிந்து சென்றால் இவ்வளவு கொடுமை நடந்து விட்டதே என்று சொல்லி வருத்தத்தோடு அந்த ஆலயத்தை மறுபடியும் செருபாபேல் புதுப்பிப்பார். அவர் புதுப்பித்த பிறகு இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பிற்கு ஒரு வருடத்திற்கு முன்னதாக, சில வருடங்களுக்கு முன்னதாக பெரிய ஏரோது என்ற மனிதன் என்ற அரசர் மறுபடியும் எருசலேம் ஆலயத்தை மிக ஆடம்பரமாக புதுப்பித்து ரொம்ப அருமையா யூதர்களுக்கு ஏற்றார் போல் கட்டியிருப்பார். யூதர்களின் நம்பிக்கையை பெறுவதற்காக அப்படி ஒரு கோயிலை கட்டி வச்சிருவார். அந்த கோவிலை பற்றி தான் இன்னைக்கு நற்செய்தி வாசகத்தில் பேசுகிறான். பாரு எவ்வளோ அழகா இருக்கு கோவில், கவின்மிகு கற்களாலும் எழில்மிகு ஆபரணங்களாலும் அழகு செய்யப்பட்டிருக்கிறதே என்று சொல்லி பேசி கொண்டிருப்பார்கள். அப்போ இயேசுநாதர் திரும்ப சொல்றாரு, நீ இதை பார்க்கறியல்ல, ஒரு நாள் இது இடிக்கப்படும். ஏன் இடிக்கப்பட போகிறது? நீ கடவுளுக்கு ஏற்ற பிள்ளையாக வாழாத போதெல்லாம் கடவுளை விட்டு விலகிச் செல்கிறார். இப்ப கடவுள் வேண்டாம்னு முடிவு எடுத்துடுற. கடவுள் வேண்டாம்னு நீ முடிவெடுத்ததுக்கு அப்புறம் கடவுள் உன்கிட்ட இருந்தான்னா இல்லை, நான் அந்த இடம் பேரழிவுக்கு உட்படும். கடவுளை புறக்கணிக்கிற போதெல்லாம் நாம் அழிவுக்கு உள்ளாகிறோம் என்பதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இயேசுநாதர் சொல்லுகிறார். இந்த கோவில் இடிக்கப்படும் என்கிறார். இதற்கு முன்னதாகவே இரண்டு முறை அவர் எருசலேம் ஆலயத்தை பற்றி பேசுவார்.
லூக்காஸ் நற்செய்தியிலே பதிமூன்றாவது அதிகாரத்தை வாசித்தோம் என்றால் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து அந்த வசனங்களிலே இயேசுநாதர் இப்படி பேசுவார். எருசலேமே, எருசலேமே, இறைவாக்கினரை கொல்லும் நகரே, உன்னிடம் அனுப்பப்பட்டோரை கல்லால் எறிகிறாயே. கடவுள் உன்னை ஆசீர்வதிக்கணும்னு ஆசைப்பட்டார். ஏன்னா வர்ற எல்லாரையும் கல்லால எரிஞ்சு கொள்ற, உன்னை ஆசீர்வாதம் கொடுக்க வந்த எல்லாரையும் கல்லால எறிகிறியே. தொடர்ந்து நாம் வாசிக்கிறோம். கோழி தன் குஞ்சுகளை தன் இறக்கைக்குள் கூட்டி சேர்ப்பதைப் போல நானும் உன் மக்களை அரவணைத்துக் கொள்ள விரும்பினேன். நான் உன்னை ஆசையோடு ஆசீர்வதிக்கணும்னு ஆசைப்பட்டேன், விருப்பப்பட்டேன், உன்னை அரவணைத்துக் கொள்ள விரும்பினேன். ஆனால் உமக்கோ விருப்பமில்லையே. இதோ உன் இறை இல்லம் கைவிடப்படும் என்று பதிமூன்றாவது அதிகாரத்திலே அவர் பேசுவார். திரும்ப நாம் பத்தொன்பதாவது அதிகாரத்தை வாசித்தோம் என்றால் லூக்காஸ் நற்செய்தியிலேயே அங்கேயும் பேசுவார். நாற்பத்தி ஒன்றிலிருந்து நாற்பத்தி நான்கு முடிய உள்ள அந்த பகுதி. இயேசு எருசலேமை நெருங்கி வந்ததும் அதை பார்த்து அழுதார். நீங்க இன்னமும் கெட்டு போயே இருக்கீங்களாடா, நல்ல பிள்ளையாவே வாழ மாட்டீங்களா? இந்த நாளிலாவது அமைதிக்குரிய வழியை நீர் அறிந்திருக்க கூடாதா அப்படின்னு அழுகுறார். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்க ஆசைப்பட்டார், அரவணைத்துக் கொள்ள ஆசைப்பட்டார். ஆனாலும் நீங்கள் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழாமல் தீமை செய்வதிலேயே கருத்தாய் இருக்கிறீர்களே என்று கடவுள் இயேசு நொந்து அழுதார் என்று அந்த பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நாம் அந்த பகுதியை வாசிக்கிறோம். ஒரு காலம் வரும், அப்போது உன் பகைவர்கள் உன்னை சுற்றில அரணெழுப்பி உன்னை தரைமட்டமாக்குவார்கள். ஏனெனில் கடவுள் உன்னை தேடி வந்த காலத்தை நீ அறிந்து கொள்ளவில்லை. கடவுள் உன்னை ஆசீர்வதிக்கப்பட்டார், உன்னை ஆசீர்வதிக்கணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் நீ அதை அறிஞ்சிக்கவே மாட்டியே, தெரிஞ்சிக்கவே மாட்டியே என்று வேதனையோடு இயேசு அழுததாக அந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். இறை விசுவாசிகளே, மதிப்பிற்குரியவர்களே, கோவில் ஆண்டவரின் மாட்சியால் நிறைந்திருக்கிற இடம். கோவிலில் ஆண்டவரின் கண்களும் இருதயமும் எந்நாளும் நம்மை ஆசீர்வதிப்பதற்காக இருக்கிறது. நாம் எப்பொழுதெல்லாம் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக வாழாமல் தீமை செய்வதில் கருத்தாயிருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவரின் ஆசியை பெற தகுதியில்லாத மக்களாக மாறிப்போவதால் பெரும் அழிவை நாம் சந்திக்க நேரிடுகிறது. கடவுளின் பிள்ளைகளாக எந்நாளும் வாழ்வோம். கடவுளுக்கு உகந்த மக்களாக எப்போதும் வாழ்வோம். சாலமோன் அரசர் கோவிலை அர்ப்பணம் செய்வதற்கு முன்னால் பேசிய அந்த வார்த்தைகள், கடவுளாகிய ஆண்டவரிடம் உங்கள் உள்ளம் முற்றிலும் பணிந்திருப்பதாக. கடவுளே, நான் உனக்கு சொந்தம், கடவுளே, நான் உனக்கு பிடிச்ச பிள்ளையாக எப்போதும் வாழ்வேன் என்று சொல்லி கடவுளிடம் நாம் நம்மை ஒப்புக்கொடுக்கிற போது கடவுள் நம்மை சிறப்பாக ஆசீர்வதிக்கிறார். கொரிந்தியருக்கிலே முதல் கடிதத்திலே மூன்றாவது அதிகாரத்திலே பதினேழாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கடவுளின் கோவில் தூயது, நீங்களே அக்கோவில், நீங்களே அக்கோவில். இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்திலே நாம் பெறுகிற போது நாம் கோவிலாக மாறிப்போகிறோம் என்று புனித சின்னப்பர் அருமையாக சொல்லுகிறார். கடவுளின் பிள்ளைகளாக வாழ்வோம். யோவான் நற்செய்தியிலே பதினைந்தாவது அதிகாரத்திலே ஏழாவது வசனத்திலே வாசிக்கிறோம். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தை உங்களுக்குள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். கடவுளுக்கு உகந்த பிள்ளையாக வாழ்வோம். கடவுளுக்கு ஏற்ற மக்களாக வாழ்வோம். நாம் விரும்பி கேட்கிற எல்லாவற்றையும் கடவுள் நமக்காக செய்து கொடுப்பார்.